ஓம் ஸ்ரீ சாய்ராம். நம் அன்பான ஷிரடி சாய்பாபா, நம் அன்பான பகவான் ஸ்ரீ சத்ய சாய்பாபா இருவரின் ஆசீர்வாதம் அனைவருக்கும் கிடைக்க நான் மனதார பிரார்த்தனை செய்கிறேன். பகவான் ஸ்ரீ சத்ய சாய்பாபா அவர்களின் தெய்வீக ஆசீர்வாதத்தை காண்போம். வாழ்க்கை போரில் வெற்றி பெற நாம் எந்த மனப்பான்மையை கொண்டிருக்க வேண்டும்? நமது அன்பான இறைவரான பகவான் ஸ்ரீ சத்ய சாய்பாபா என்று நமக்கு நினைவூட்டுகிறார்கள். உலகில் நல்லது கெட்டதில் இருந்து பிறக்கிறது. கெட்டது கெட்டது இல்லாமல் நல்லது இருக்க முடியாது. உதாரணமாக, நீங்கள் ஆசையை வளர்க்கும் போது அதனுடன் அதிருப்தி இருக்கும். அது உங்களை ஆசையை தேட தூண்டுகிறது. மனிதனின் வாழ்க்கை என்பது ஆசைகள் மற்றும் ஏமாற்றங்களின் தொடர். ஆஷ் மற்றும் நிராஷ், சங்கல்பம் மற்றும் விகல்பங்கள், தீர்வுகள் மற்றும் சந்தேகங்கள், ஒன்றிணைதல் மற்றும் பிரிதல். உலகத்தின் இயல்பு பற்றி நமது முனிவர்களிடம் கேட்டபோது அவர்கள் அதை ஒற்றுமை மற்றும் பிரிவின் ஒரு பரந்த கடல் என்று விளக்கினார்கள். இந்த கடலில் நீந்தும் போது நாம் பிரச்சனைகள் மற்றும் துக்கங்களின் ரத்தனங்களை எதிர்கொள்கிறோம். தடைகளை எதிர்கொள்ளும் போது மட்டுமே நாம் ஒரு தெய்வீக நிலையை அடைய முடியும். ஒவ்வொரு அடியிலும் நீங்கள் பயந்தால் நீங்கள் முன்னேறவே இல்லை என்றால் வாழ்க்கை வீணாகிவிடும். வாழ்க்கை தடைகளால் நிறைந்தது. துக்கமும் பிரச்சனைகளும் மட்டுமே வாழ்க்கைக்கு மதிப்பை கொடுக்கின்றன. கஸ்தே பாலி சிரமங்கள் மூலம் மட்டுமே மதிப்புமிக்க பலன்களை பெற முடியும். இந்த உலகில் சாதனா மூலம் அனைத்தையும் அடைய முடியும். சாதனா என்பது கெட்டதை நல்லதாகவும் துக்கத்தை துக்கத்தை மகிழ்ச்சியாகவும் மாற்றுவதாகவும். இந்த முயற்சியில் மனம் முக்கியமானது.
பகவான் ஸ்ரீ சத்ய சாய்பாபா அவர்களின் தெய்வீக சொற்பொழிவு ஜூன் மாதம் ஒன்னாம் தேதி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்னாம் ஆண்டு. மனிதனின் வாழ்க்கை ஒரு மாலை போன்றது. ஒரு முனையில் பிறப்பும் மறுமுனையில் மரணமும் உள்ளன. இரண்டு முனைகளுக்கும் இடையில் அனைத்து வகையான பூக்கள் ஒன்றாக இணைக்கப்பட்டு உள்ளன. பிரச்சனைகள், கவலைகள், மகிழ்ச்சிகள், துக்கங்கள் மற்றும் கனவுகள் என்று பகவான் ஸ்ரீ சத்ய சாய்பாபா கூறினார்கள். இந்த அற்புதமான பதிவை பார்க்கும் அனைவருக்கும் நன்றி, வணக்கம். அனைவரும் நம்புங்கள், உங்களுக்கு நல்லதே நடக்கும். ஜெய் சாய்ராம். அல்லாஹ் மாலிக்.